மோதந்தே பிதரோ நிருத்யந்தி தேவதாஹ சனாதாச்சேயம் பூர்பவதி. பிதரஹா பிதர்கள், மோதந்தே சந்தோஷப்படுறா, தேவதாகா தேவதைகள், நிருத்யந்தி அப்படி சந்தோஷத்தினால் நடனமாடுகிறார்கள். இயம் இந்த பூச்ச பூமியும் சதா சனாதா ஒரு நாயகனை அடைந்ததாக ஆகிறது. அதுக்கு ஒரு லீடர் கிடைச்சிட்டார் அப்படின்ட்டு. நாஸ்தி தேஷு ஜாதி வித்யா குல ரூப தன கிரியாதி பேதா. தேஷு அவர்களிடத்தில் ஜாதி ஜாதி பற்றியோ, வித்யா அவர்களுடைய படிப்பை பற்றியோ, குலம் அவர்களுடைய குலத்தை பற்றியோ, ரூபம் அவர்களுடைய வடிவத்தை பற்றியோ, தனம் அவர்கள் பொருள் அவர் வச்சுருந்த எவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை பற்றியோ, கிரியா தொழில் அவர் செய்கிற தொழிலை பற்றியோ ஆதி அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பற்றி பேதகா வேற்றுமை இல்லை. அந்த அவங்கக்கிட்ட வந்து ஜாதி மதம் பேதங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. பணக்காரன் ஏழையெல்லாம் கிடையாது. ஏ விஷபர்வா பலி பாணன் மயன் பீஷணன் சுக்ரீவன் ஹனுமான் கரடியாக இருக்கக்கூடிய ஜாம்பவான் யானை கழுகாகிய ஜடாயு, அப்புறம் தராசு பிடிப்பவன் வியாதன், கோபிகைகள், யஜ்யபத்னிகள், இங்கனம் வெகு பேர்கள் அந்தந்த யுகத்தின் சாதுக்களின் சேர்க்கையால் என் ஸ்தானம் அடைந்தார்கள்னு பெரிய ஒரு ஒவ்வொன்றுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்ட்ரி அப்படியே மடக்கி போட்டுண்டார் கிருஷ்ணர். இவர்களில் பலர் வேதங்களை அத்தியனம் செய்தவர்களாகவும் செய்தவர்கள் அல்லர், விரதங்களை அனுஷ்டித்தவர்களே இல்லை, தபம் செய்தவர்களும் இல்லை. சாதுக்களின் சேர்க்கை மாத்திரத்தினால ஏற்பட்ட பக்தியால் என்ன அடைந்தார்கள்னு பாகவதத்தில் வருது.